உறவுகள் யாவருக்கும் வணக்கம். லஞ்சம் வாங்குவதும் லஞ்சம் கொடுப்பதும் குற்றம் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சு தான் இல்லீகலாக ஒரு வேலையை பெறுவதற்கு மக்களாகிய நாம் லஞ்சம் கொடுக்க தயாராக இருக்கிறோம். நாம் லஞ்சம் கொடுத்து ஒரு வேலையை பெற நாம் தயாராக இருக்கிறோம் என்பதை அறிந்து நம்மக்கிட்ட லஞ்சம் வாங்குறதுக்கு அலுவலர்கள் தயாராக இருக்கிறாங்க. இப்போ குற்றம் அப்படின்னா தராசின் ரெண்டு பகுதிகளை போல் மக்கள்கிட்டையும் இருக்குது, அரசு அலுவலகத்திட்டையும் இருக்குது. இப்போ மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா இது ரெண்டையுமே வந்து சரி செய்யணும் அப்படின்னு தான் நம்மை போன்ற நபர்கள் வந்து பயங்கரமாக வந்து போராடிட்டு இருக்கிறோம். எண்ணற்ற மக்கள் லஞ்சம் கொடுக்க விரும்புறதில்லை, ஆனாலும் வேறு வழியே இல்லை. ஒரு வாரிசு சான்று கேட்குறோம், ஒரு இறப்பு சான்று கேட்குறோம், ஏதோ ஒரு சின்ன ஒரு சான்றிதழ் கேட்டால் கூட அதுக்கு ரெண்டாயிரம் கொடு, ஆயிரம் கொடு, மூவாயிரம் கொடுன்னு இப்படி வந்து சில்லறத்தனமாக லஞ்சம் கேட்கக்கூடிய அலுவலர்களே பார்க்க முடிகிறது. ஸோ அப்படி இருக்கும்போது மக்கள் வேறு வழியே இல்லை, அதை கொடுத்து தாண்டா வாங்கணுங்கிற கட்டாயத்தின் போது என்ன செய்யறாங்கன்னா பணத்தை கொடுத்து போயிட்டு போதுன்னு வாங்கிக்கிறான். அவங்கள எதிர்த்துக்கிட்டா நமக்கு வேலை நடக்காது, இன்னொரு வேலை நம்மளுக்கெல்லாம் செஞ்சு தர மாட்டாங்க, கேட்குறத கொடுத்துட்டு போயிடுவோம் அப்படின்னு எண்ணற்ற மக்கள் வந்து லஞ்சம் கொடுத்து வேலையில செஞ்சிட்ருக்கிறாங்க. இந்த ஒரு வாரத்தில் எண்ணற்ற செய்திகள் நான் பார்க்குறேன். லஞ்ச ஒழிப்புத்துறை மூலம் வந்து எண்ணற்ற பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க, எண்ணற்ற ஊழல்கள் வெளிக்கொண்டு வரப்பட்டிருக்கு, நிறைய பேர் சஸ்பெண்ட் நடந்திருக்கு. ஸோ பார்த்தீங்கன்னா இந்த குறிப்பிட்ட ஒரு வாரத்தில் பயங்கரமான நியூஸை வந்து நான் பார்த்துட்டே இருக்கேன். லஞ்ச ஒழிப்புத்துறை மிகப்பெரிய தீவிரம் கொண்டு செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு மாவட்டத்திலையும் இறங்கி களமாடிட்டு இருக்காங்க. இப்போ எங்கள் ராமநாதபுரம் மாவட்டத்தில் கிட்டத்தட்ட இந்த வருஷத்தில் இருபதுக்கும் மேற்பட்ட வழக்குகள் வந்து பதிவு பண்ணிட்டாங்க மேக்ஸிமம். அதையும் ஆர்எஸ் மங்கலத்திலே பார்த்தீங்கன்னா பிடி ஆஃபீஸ்லையும் வந்து லஞ்ச ஒழிப்புத்துறை உள்ளே வந்தாங்க, வட்டாட்சியர் அலுவலகத்திலையும் லஞ்ச ஒழிப்புத்துறை உள்ளே வந்தாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக வந்து முதுகுளத்தூரில் பார்த்தீங்கன்னா பண்ணாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக தொடர்ச்சியாக ஒரு அஞ்சாறு நாளையில் எண்ணற்ற செய்திகள். இப்போ ஒரு டெமோ காட்டுறேன் பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தஞ்சு செய்தி வந்து உங்களுக்கு டெமோ காட்டுறேன். இதை ஒன் ஃபைவ் ஒன்னாக நீங்கள் படிச்சுட்டு வாங்க.
என்ன படிச்சிட்டிங்களா? ரொம்ப தலை சுத்துதா? கிட்டத்தட்ட ரெண்டு நிமிஷத்துக்கு மேலே அந்த செய்தி ஓடிச்சா? ஸோ இவ்வளோ பேராடா லஞ்சம் வாங்கிட்டு இருக்காங்க, இந்த அஞ்சு நாளில் இவ்வளோ பெரிய செய்தியா அப்படின்னு நீங்கள் ஆச்சரியப்படலாம். வேறு வழியே இல்லை, இங்கே அவ்வளோ பெரிய மோசமான கட்டமைப்பு உருவாகிட்டுருக்கு. இதை தடுக்கணும், இதை நிறுத்தணும். இல்லை அப்படின்னா இனி வரக்கூடிய ஜென்ரேஷன் இங்கே வாழவே முடியாது அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனுக்கு தள்ளப்பட்டுருவோம். இப்போ பெரும்பகுதி இந்த இந்த ஒரு வாரத்தில் எண்ணற்ற உறவுகள் லஞ்ச ஒழிப்புத்துறை அணுகி புகார் கொடுத்ததின் பேரில் பார்த்தீங்கன்னா எண்ணற்ற பேர் கைது செய்யப்படுறாங்க. இப்போ இதுதான் நம்மளுக்கு அவசியமாக இருக்குது, இதுதான் தேவையும் இருக்குது. நம்ம அரசுக்கிட்ட ஒரு வேலையை பெற போகிறோம், ஒரு அரசு அலுவலகம் போகிறோம் அப்படின்னா அங்கே நமக்கான வேலையை செய்து கொடுக்க காசு கேட்குறாங்க அப்படின்னா மேற்படி நம்ம லஞ்ச ஒழிப்புத்துறையை அணுகி அதுக்கான பரிகாரத்தை டக்குன்னு செஞ்சு விட்டுறணும். அப்படி செய்யாத பட்சத்தில் தான் இந்த குற்றங்கள் வந்து நாளடைவில் தொடர்ந்துகிட்டே இருக்குது. இப்போ நீங்கள் உங்கள் ஏரியாவில் ஒரு விஏஓ லஞ்சம் கேட்குறாரு, ஒரு தாசில்தார் லஞ்சம் கேட்குறாரு அப்படின்னா அதை கொடுத்துட்டு சைலண்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா அவர் அதே லஞ்சத்தை இன்னொருத்தட்டையும் கேட்பார், இன்னொருத்தட்டையும் கேட்பார், கேட்டுக்கிட்டே இருப்பார். ஏன்னா இங்கே யாருமே நம்மளுக்கு எதிரி கிடையாது அப்படின்னு அவரோட மனநிலை வந்துடும். அப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு உங்கள்கிட்ட லஞ்சம் கேட்கும்போது நீங்கள் லஞ்ச ஒழிப்புத்துறையில் ஒருத்தரை பிடிச்சி கொடுத்தீங்கன்னா, நீங்கள் ஒருத்தரை பிடிச்சி கொடுத்தா போதும், ஆல்ரெடி டோட்டலி உங்கள் ஏரியாக்குள்ளே உங்கள் நேம் ஆயிரும். நீங்கள் உள்ளே போனாலும் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக் பயம் வந்துடும். ஸோ அப்படிப்பட்ட நிகழ்வுகளை உறவுகள் வந்து நீங்கள் செய்யணும் அப்படிங்கிறத நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, லஞ்ச ஒழிப்புத்துறையை முன் வந்து அவங்களே செய்தி வெளியிடுறாங்க. என்னென்னா, உடனடியாக யாராவது லஞ்சம் கேட்டால் இந்த தொடர்பு எண்ணை தொடர்பு கொள்ளுங்க. இப்போ நான் விருதுநகர் மாவட்ட செய்தி பார்த்தேன், எங்கள் மாவட்ட செய்தி பார்த்தேன், லஞ்ச ஒழிப்புத்துறையே முன் வந்து அவங்களே அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்குறாங்க. நீங்கள் தா தாராளமாக நீங்கள் லஞ்சம் யாரும் கேட்டாங்கன்னா எங்களை வந்து நீங்கள் தொடர்பு கொள்ளுங்க, நாங்கள் வந்து அவங்கள வந்து கைது செய்கிறோங்கிற மாதிரி அவங்களே சொல்கிறாங்க. அப்படிங்கிற போது வாலண்டியராக வரும்போது மக்களாகிய நாம ஏன் அதை பயன்படுத்தக்கூடாது? ஸோ அதனால் லஞ்ச ஒழிப்புத்துறையை உறவுகள் வந்து நீங்கள் எல்லாரும் பயன்படுத்தணும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு வேண்டுகோளாக இருக்குது. நிறைய பேரோட எண்ணம் என்னென்னா, இப்போ நம்ம ஒரு பட்டா கேட்டு போகிறோம், பட்டா கேட்டு போட்டு லஞ்ச லஞ்சம் கேட்குறாங்க. இப்போ லஞ்சம் லஞ்சம் கேட்டதுனால நம்ம லஞ்ச ஒழிப்புத்துறையில் பிடிச்சி கொடுத்துறோம், அப்போ நம்மளுக்கு பட்டா மாறுது நடைபெறாதா, அந்த வேலை பெண்டிங் ஆயிருமே அப்படின்னு நினைக்கிறீங்க. மேக்ஸிமம் அப்படிலாம் கிடையாது. லீகல் டாக்குமெண்ட்ஸை வச்சு உங்களுக்கு வந்து லஞ்சம் கேட்டிருக்காங்க அப்படின்னா நீங்கள் லஞ்ச ஒழிப்புத்துறை பிடிச்சி கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த லீகலான வேலை வந்து உங்களுக்கு கண்டிப்பாக பண்ணி கொடுத்துருவாங்க. அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நிச்சயமாக அது தொடர்பாக வந்து நிறைய பேரை நானும் பார்த்துருக்கேன். லஞ்ச ஒழிப்புத்துறையை அணுகுனதுக்கப்புறம் அந்த வேலையை வந்து தாமாகவே லஞ்ச ஒழிப்புத்துறை அவங்க சொல்லி ரெஃபர் பண்ணி என்ன பண்ணிடுறாங்கன்னா அந்த பட்டா மாறுதலையோ இல்லை ரேஷன் கார்டையோ இல்லை எதுக்கு லஞ்சம் கேட்குறாங்களோ அந்த வேலையானது நடந்துருது. ஆகவே பயப்பட வேண்டிய தேவை அவசியமும் கிடையாது. ஆகவே உறவுகள் வந்து நீங்கள் உங்கள் மாவட்டத்தில் இருக்கிற லஞ்ச ஒழிப்புத்துறையை நீங்கள் அணுகி யாராவது லஞ்சம் கேட்டால் உடனடியாக நீங்கள் தகவல் கொடுத்து நீங்கள் அவங்கள வந்து கைது பண்ணுறதுக்கான ஏற்பாடுகள் நீங்கள் செய்யுங்க, தாராளமாக செய்யுங்க. எல்லாருமே மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இப்போ எங்கள் டீமில் இருக்கக்கூடிய எண்ணற்ற நபர்களே இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப தீவிரமாக செயல்பட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பழனியில் ஒரு புகார் கொடுத்துருக்கோம், எங்கள் ஏரியாவில் ஒரு புகார் கொடுத்துருக்கோம். லஞ்ச ஒழிப்புத்துறை அடிக்கடி போய் நம்ம உறவுகளை வந்து சந்தித்து பேசிட்டு வரக்கூடிய லெவல் ஆகிப்போச்சு. இப்போ லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகளை நம்ம நேரடியாக வந்து நம்ம கைபேசி வழியே கான்டாக்ட் பண்ணி அவங்கள்ட்ட வந்து சகஜமாக பேசுகிற அளவுக்கு நம்ம வந்து நம்ம இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிருக்கோம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அங்கங்கே நடக்கக்கூடிய தவறுகளை நம்ம அவங்க கவனத்துக்கு கொண்டு போகணும். ஸோ அப்படி ஒவ்வொரு ஏரியாவிலையும் இப்படி செயல்பட ஆரம்பித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக மாற்றங்கள் நிகழ்ந்தே தீரும். லஞ்சத்தையும் ஊழலையும் நம்மளால் முழுசாக ஒழிக்க முடியாட்டினும் நம்ம ஏரியாவில் கொஞ்சம் கொஞ்சமாவது நம்மளால் ஒழிச்சிட முடியும். ஆகவே உறவுகள் பயன்படுத்துங்க. இதுக்கு போய் நாங்கள் எப்படிங்க நம்பர் தேடுறது, எப்படிங்க அலுவலகத்தை கண்டுபிடிக்கிறோம், நீங்கள் ஒன்றும் கவலையப்பட வேண்டாம். நீங்கள் கூகுள் போயிட்டு உங்கள் மாவட்டத்தோட பேர் போட்டு சிவகங்கை லஞ்ச ஒழிப்புத்துறை அப்படின்னு போட்டிங்கன்னாவே அந்த டீட்டெயில் வந்துடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சென்னையில் இருக்கக்கூடிய லஞ்ச ஒழிப்புத்துறை அலுவலக முகவரி, ரெண்டு முகவரி இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன். உங்களுக்கு எந்த டவுட்டாக இருந்தாலும் உடனடியாக இங்கே நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா இவங்க சம்மந்தப்பட்ட உங்கள் மாவட்டத்தில் இருக்கிற லஞ்ச ஒழிப்புத்துறை உங்களுக்கு கான்டாக்ட் வந்து கொடுப்பாங்க. ஸோ அதை நீங்கள் பயன்படுத்தி நீங்கள் லஞ்ச ஒழிப்புத்துறை அணுகி நீங்கள் தாராளமாக என்ன செய்யலாம். உங்கள் ஏரியாவில் குற்றங்கள் நடந்துச்சு, லஞ்சம் கேட்குறாங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் பயன்படுத்தி நீங்கள் அவங்களுக்கு பிடித்து கொடுக்கலாம். ஸோ எண்ணற்ற உறவுகள் நம்ம சேனல் பார்த்து விழிப்படைந்து நிறைய விஷயங்கள் பண்ணிகிட்டு இருக்கீங்க. உங்கள் எல்லாருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். இன்னும் கூடுதலாக நாம் வந்து நிறைய விஷயங்கள் செய்ய வேண்டிய தேவை இருக்குது. அதே சமயத்தில் இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் சொன்னதுனால தாங்க லஞ்ச ஒழிப்புத்துறை நாங்கள் பிடிச்சி கொடுத்தோம், எங்களுக்கு வந்து இண்டிவிஜுவல் ப்ராப்ளங்கள் நிறைய வருது அப்படின்னு சொல்லுவீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அதில் வந்து தலையிட வேண்டாம். யார் ஒருவர் நான் ஒரு பொதுநலத்தை வேண்டி ஒரு பொதுநலம் செஞ்சால் நல்லது அப்படின்னு நினைக்கக்கூடிய உறவுகளுக்கு தான் இந்த செய்தி. ஆகவே பாதிக்கப்படுவோம், நம்மளால் குடும்பம் பாதிக்கப்படும், நம்ம பாதிக்கப்படுவோம் அப்படின்னு நினச்சா தயவுசெய்து நீங்கள் வந்து இந்த விஷயத்துக்குள்ள உள்ளே வர வேண்டாம் அப்படிங்கிறத நான் முன்னாடியே சொல்லிக்கிறேன். அப்படி நீங்கள் உள்ளே வந்து நீங்கள் மாட்டிக்கிறீங்க, ஏதாவது பிரச்சனை வருது அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக நம்ம சேனல் அதுக்கு பொறுப்பே இருக்காது. இது ஒரு நல்ல நோக்கத்துக்காக நம்ம சொல்லக்கூடிய ஒரு விஷயம்தான். இப்போ லஞ்சம் கொடுக்க நான் விரும்பலை, ஆல்ரெடி எனக்கு லஞ்ச ஒழிப்புத்துறை அணுகி நான் வந்து புகார் கொடுக்கணும். ஸோ அப்படிப்பட்ட நபர்களுக்கு தான் இந்த வீடியோவை நம்ம பதிவிடுகிறோம். ஆகவே எண்ணற்ற உறவுகள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள், நல்ல விழிப்படையுங்கள், இந்த வீடியோவை பகிருங்கள், மற்ற உறவுகளுக்கும் லஞ்ச ஒழிப்புத்துறை குறித்தான விழிப்புணர்வை நீங்கள் கடத்தி விடுங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் சொல்லிக்க விரும்புகிறேன். மீண்டும் நல்ல வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.